என்னை தேடும் இறைவனே, உம்மை நாடி வருகிறேன். என்னை தேடும் இறைவனே, உம்மை நாடி வருகிறேன்.
ஜூன் பதினான்கு. இன்றைய தியானத்தின் தலைப்பு பெத்லகேமே நீ. வாசிக்க வேண்டிய திருமறை பகுதி மீகா அதிகாரம் ஐந்து. நாள் பார்க்கிறவர்கள் உன்னிடத்தில் இல்லாமற் போவார்கள். மீகா ஐந்து பனிரெண்டு. மீகா தீர்க்கதரிசி கூறிய தீர்க்க தரிசனங்களில் சில நிறைவேறிவிட்டன, சில நிறைவேறவிருக்கின்றன. இயேசு கிறிஸ்துவின் முதலாம் வருகையின் போது சில நிகழ்ந்துவிட்டன. ஆனால் அந்த தீர்க்க தரிசனங்கள் சில நூற்றாண்டுகளுக்கு முன் கிமு எழுநூற்றி நாற்பது முதல் எழுநூற்றி பத்து வரை சொல்லப்பட்டவை. திருமறையில் சொல்லப்பட்ட தீர்க்க தரிசனங்கள் நிறைவேறும் போது நமது விசுவாசம் பாறையின் மீது போடப்பட்ட அஸ்திபாரமாய் உறுதிப்படுகிறது. குறிப்பாக கிறிஸ்து பிறந்தபோது யூதருக்கு ராஜாவாக பிறந்தவர் எங்கே என்ற சாஸ்திரிகளின் கேள்விக்கு மீகா கூறிய பதில் இந்த பகுதியில் உள்ளது. வசனம் ஐந்து. இஸ்ரவேலை ஆளப்போகிறவர் பெத்லகேமில் பிறந்தது மத்தேயு இரண்டாம் அதிகாரத்தில் நிறைவேறிவிட்டது. மத்தேயு இரண்டு இரண்டு முதல் ஆறு வரை. இரண்டாம் வருகையை குறித்தும் இந்த அதிகாரத்தில் சொல்லப்பட்டுள்ளது. நான்காம் வசனத்தில் அவர் இனி பூமியின் எல்லைகள் பரியந்தமும் மகிமைப்படுவார், பூமி முழுவதையும் ஆளுவார் என்பது இரண்டாம் வருகைக்கு பின் அவர் உலகை ஆளுவதையே கூறுகிறது. மேலும் தீர்க்கதரிசியின் காலத்துக்கும் மேசியாவின் பிறப்புக்கும் இடைப்பட்ட காலத்தில், அதாவது பாபிலோனின் சிறையிருப்புக்கு பின் நிகழ்ந்தவற்றையும் கூறுகிறது. அந்த நிகழ்வுகளை ஏழு எட்டு வசனங்கள் கூறுகின்றன. பனி, மழை ஆகிய எடுத்துக்காட்டுகளை கொண்டு அக்கால மக்களின் வாழ்க்கை அலங்காரமும் கிளர்ச்சியும் நிறைந்ததாய் இருக்கும் என்று மீகா கூறுகிறார். சிங்கம், பாலசிங்கம் ஆகிய எடுத்துக்காட்டுகள் வல்லமையோடு அவருடைய மக்கள் வாழ்வார்கள் என்பதை சுட்டுகிறது. சங்கரிப்பேன், அழித்து விடுவேன், நிர்மூலமாக்குவேன், அகற்றுவேன் என்ற சொற்கள் இஸ்ரவேலருக்குள் இருந்த பாவங்களை, அதாவது சூனிய வித்தைகள், நாள் பார்த்தல், சிலை வணக்கம் போன்றவற்றை ஆண்டவர் அகற்றி விடுவார் என்பதை சுட்டுகின்றன. சகோதரரே, சில தீர்க்க தரிசனங்கள் நிறைவேறிவிட்டதை காண்கிறோம். எனவே இரண்டாம் வருகைக்கான தீர்க்க தரிசனங்களும் நிறைவேறும் என்ற நிச்சயத்தை கொள்வோம். அதற்கு ஆயத்தப்படுவோம். இஸ்ரவேலரிடம் இருந்தது போன்ற சூனியம், நாள் பார்த்தல், சிலை வணக்கம் நம்மிலும் உண்டோ என்று பார்த்து முற்றிலுமாய் அகற்றி விடுவோம். விசுவாசமும் பரிசுத்தமும் பெருகிக் கொண்டே இருக்க வேண்டியவை. விசுவாசமும் பரிசுத்தமும் பெருகிக் கொண்டே இருக்க வேண்டியவை. ஜபம். தேவாதி தேவனே, திருமறையிலுள்ள தீர்க்க தரிசனங்களை விசுவாசிக்கிறேன். அதனால் இரண்டாம் வருகைக்கு என்னை ஆயத்தப்படுத்த உதவி செய்யும். ஆமேன்.